எல்லாரும் ஓடியாங்க ஓடியாங்க. இங்க பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஃபால்ஸ், எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆமாண்டா சதீஷ், பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல? போன்ல செல்ஃபி எடுத்து அப்படியே ஸ்டேட்டஸ் போட வேண்டியதுதான். நம்ம ஃப்ரெண்டுங்களாம் பார்த்து அப்படியே வயிறு ஏறிட்டோம். இப்போ அருவி வந்து நாம தலை மேல ஊத்துற மாதிரி நல்லா அழகா இருக்கு போட்டோ. அப்படியே ஒரு செல்ஃபி எடுத்து போட்டு விடலாம். டேய் சதீஷ், சதீஷ், என்ன கூட கொஞ்சம் போட்டோ எடுடா. போட்டோ எடுத்து எங்க அம்மா போன் அனுப்பிச்சு விடுறா. நான் கூட ஸ்டேட்டஸ் வைக்க போறேன். ஐயோ, உன்னெல்லாம் என்னால போட்டோ எடுக்க முடியாதும்மா. நீ வேணா உங்க அம்மா போன் வாங்கி நீ போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கோ. என்னால எடுக்க சொல்லாத. ரொம்ப ஓவரா தானே பண்ற. என் போன்ல போட்டோ எடுத்தாலுமே இந்த அம்மா அழகா ஸ்டேட்டஸ் வச்சுப்பாங்களா? போடி. இந்த பாரு, போடி இல்ல சொன்னா வச்சுக்க, பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. போ போ, வேலையை பாரு.
ஆமா, இங்க பாத்தீங்களா, இந்த வெயில் காலத்துல கூட மார்கழி மாசம் மாதிரி எப்படி ஜிலு ஜிலுன்னு இருக்கு. பனி பெய்யுதுங்களா? இந்த மாதிரி நம்ம ஊர்ல பில்லெல்லாம் பச்சை பச்சைன்னு இருந்தா மாடு ஆடுலாம் சாப்பிட்றதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கும்.
உங்களை கொடைக்கானல் கூட்டின்னு வந்து நிப்பாட்டி வச்சிருந்தா ஆடு மாடுக்கு பில்லுலாம் மேயத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி நிற்கீங்க. உங்களை என்ன தான் பண்ணுறது எனக்கு ஒன்றும் தெரியல.
அதுங்களும் பாவம் இல்லையா? அதுங்களை கூட்டிட்டு வந்திருந்தா கூட கொஞ்சம் மேய்ஞ்சிருக்குங்க.
ஊருக்கு போகும்போது வேணா ஒரு ரெண்டு கட்டு அறுத்து எடுத்துன்னு போங்க.
பார்க்குறேன் பார்க்குறேன். இந்த மலையை சுற்றி எவ்வளோ பெரிய பெரிய மரங்க, இந்த ரோஸ் கார்டனு, இந்த அருவி, இதெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. சொர்க்கம்னு சொல்லுவாங்களே, அது இந்த கொடைக்கானலில் தான் இருக்கும்.
ஆமாம், நம்மலாம் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போவோமோ நரகத்துக்கு போவோமோ யாருக்கு தெரியும்? உயிரோடு இருக்கும் போதே இந்த மாதிரி கொடைக்கானல், ஊட்டி இங்கெல்லாம் வந்து அந்த சொர்க்கத்தை அனுபவிச்சிடணும்.
சரி, சும்மா பேசினே இருக்கீங்க, ஃபோட்டோ எடுக்கலாம் இல்லைங்க, வாங்க.
வர இடத்துலலாம் இந்த ஃபோட்டோ எடுத்து எடுத்து என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த ஃபோனில் ஸ்டோரேஜ் தான் ஃபுல்லாக போகுது. வர இடத்துல நல்லா பார்த்து ரசித்து அனுபவிக்கலாம், அதெல்லாம் கிடையாது. ஃபோட்டோ ஃபோட்டோ ஃபோட்டோன்னு எடுத்துன்னு இருக்காங்கம்மா.
அப்போதான் நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம இந்த இடத்தெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னு நமக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அந்த ஃபோட்டோலாம் பார்க்கும்போது ஞாபகம் வரும்.
உங்களை எல்லாம் திருத்தவே முடியாது. ஃபோட்டோ எடுங்க.
ரெடியா? ஃபோட்டோ எடுக்கலாமா? நான் இந்த பக்கம் நின்று இருக்கேன். என்ன எடுக்காம நீ யாரை ஃபோட்டோ எடுக்கிற? ஃபோட்டோ எடுக்கலாம் தெரியுதுல, வந்து நின்று இந்த பக்கம். ரொம்ப ஓரதா சீன் போடுது. எல்லாம் சரிங்க. ஏம்மா ஏற்கனவே கிடு கிடு இந்த சீக்கிரம் எடுமா. அப்படியே ஒரு நிமிஷம் இல்லைங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கொடைக்கானல் டூர் வந்திருக்கோம். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் வந்து கொடைக்கானல் டூர் தான் பார்க்க போகிறீங்க. இவன் யார்கிட்ட பேசின்னு இருக்கா ஃபோனில்?
அவள் எதனா பண்ணின்னு போட்டோம். வாக்கா, நம்ம அந்த பக்கம் போய் சுற்றி பார்க்கலாம்.
அதுவும் சரிதான், போகலாம். அவள் பேசிட்டு பொறுமையாக வரட்டும். காலையில் நாங்கள் 4 மணிக்கெலாம் எழுந்தோம். எழுந்து டிஃபன் சாப்பிட்டு இப்போ சுற்றி பக்கத்துக்கு வந்திருக்கோம்.
4 மணிக்கு இருந்தாலாம் என்ன போய் பார், 8 மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டு 4 மணிக்கு இருந்தாலாம்.
நாங்கள் 2 தோசை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் 3 இட்லி, ஒரு வடை, அப்புறம் கொஞ்சோண்டு பொங்கல், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கேசரி. கேசரி தான் நினைக்கிறேன். அது கேசரி அல்வாவா? கேசரி தான், கேசரி தான். இதெல்லாம் சாப்பிட்டோம். அப்புறம் ஒரு காஃபி குடித்தோம். எல்லாமே சூப்பராக இருந்தது.